வணக்கம். அடங்கமறு அத்துமீறு தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். சமீப இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாக ரொம்ப சர்ச்சையான கருத்துக்கள் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. த அவர் அந்த ஒரு வழக்கறிஞரை அடித்த விஷயமா அதில் ஒரு முரண்பாடான கருத்துக்கள் கொஞ்சம் இருக்குது. யார்கிட்டன்னு கேட்டிங்களா, காலையில் ஒன்று பேசுகிறது, சாயந்தரம் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பேசுவாப்லே. நொன்னை சைமன், அதை நீங்களாம் சீமான் கூப்பிடுவீங்களே அந்த ஆள்கிட்டையும், அவரோட தொம்பி சோட்டை துரைமுருகன், அதேங்க சாட்டை துரைமுருகன் அவன்கிட்டையும் தான். சரிங்களா? இப்போ சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறாருன்னா, வழக்கறிஞர் மேலே எந்த தவறுமே இல்லை, அங்கே எங்கள் நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞரும் இருந்தார், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞரும் இருந்தார், பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அப்போ அவர் சொன்ன தகவலை வந்து வழக்க அந்த வழக்கறிஞர் மேலே எந்த தவறும் இல்லை, விசிகா விசிகா தொண்டர்களும் விசிகா தலைவராக இருக்கக்கூடிய அடங்கமறு அத்துமீறு ஆ அவர் தான், அவர் மேலேயும் தான் தவறு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அப்படியே ஃப்ரெஷ் ரிப்போர்ட் அப்படி எங்கிட்டு போகுது, திருப்பி போகுது. யார்கிட்ட? நொன்னே சைமன் சீமான் சீமான் அவன்கிட்ட. அந்த சீமான் நொன்னை என்ன சொல்கிறாரு, எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அப்போ யார் சொல்கிறதுடா உண்மை? உங்கள் நொன்னனை முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்றாரு. யாரை? திருமாவளவனை முறைச்சா சீமானே வந்து அடிப்பாராம். பிளாக் பெல்ட், கராத்தே பிளாக் பெல்ட்டில் பல பேர்த்த அடித்தவரில், அதனால் அவர் சொல்கிறாரு. ம் இப்போ சாட்டை துரைமுருகன் சீமான் வழியில் தீராத பற்று கொண்டவர், சீமான் கருத்தை அப்படியே வச்சு நடக்கக்கூடியவர். அப்போ சீமான் அடிப்பேன்றாரு, சாட்டை துரைமுருகன் அவர் மேலே எந்த தப்பு இல்லைன்றாரு. அப்போ தப்பு செய்யாதவனை அடிக்கிறது தான் ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லி கொடுத்துருக்காரா? எதுங்க உண்மை? கொஞ்சம் உங்களுக்காவது கமான், உண்மை எதுன்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். சாட்டை துரைமுருகன் சொல்கிறது உண்மையா, சீமான் சொல்கிறது உண்மையா, தொல் திருமா சொல்கிறது உண்மையா? எது உண்மை? இல்லை மூணுமே பொய்யா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.